தேவி அலமேலமங்கா லக்ஷ்மி நாராயண சுரூப தேவதாவத்யஸ்ய பரந்தாம யோகராம அனந்தராம ஸ்ரீ அனந்த பத்மநாப சுவாமி அனுகிரக சத்யதேவா சத்யாத்மனே சத்யநாராயண ஸ்ரீ ஸ்ரீ சீனிவாச பஞ்சாங்க சுத்த திருக்கணி சர்வமூர்த்த பஞ்சாங்க எங்கணித வாஸ்து சாஸ்திர அடங்கிய முழுமையான பஞ்சாங்கம். அஸ்மது தேவதாபிய நமோ நமः. ராசி நட்சத்திர புண்ணியகாலே தேவதாபிய நமோ நமः. ஞானானந்தமயம் தேவம் அயக்ரீவம் உபாஸ்மஹே. ஓம் அயக்ரீவாயை நமः. மகாசரஸ்வதி கிருபாகடாட்ச அயக்ரீவ நமோ நமः. ஆவாயுத புண்ணியகாலே தேவதாபிய நமோ நமः. மகா பகவான் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்தரயே அமிர்தகலசஹஸ்தாய சர்வாபண விநாசனாய த்ரிலோக்கியநாதாய க்ளீமா விஷ்ணவே மகாதன்வந்திரியை நமோ நமः. ஆவாயுத புண்ணியகாலே மகாதன்வந்திரியே நமோ நமः. தன்வந்திரி பரமாத்மா ஸ்வரூப தேவதாபிய நமோ நமः. அஸ்மது தேவதாபிய நமோ நமः. ஸ்வஸ்தி ஸ்ரீ ஸ்ரீ மங்களகரநாம குருதிநாம ஸ்ரீனிவாச பஞ்சாங்க தேவதாபிய நமோ நமः. சகல தேவதாபுத்தியஸ்ய தேவதாபிய நமோ நமः. ராஜ்யாதிபதி சௌன்யாதிபதி சகலாதிபதி தேவதாபிய நமோ நமः. இந்த வருஷம் குருதிநாம வருஷம். ராஜா வந்து செவ்வாய், செவ்வாய்க்கு அதிபதி வந்து குதிரை, மந்திரி சனி, வாகனம் வந்து யானை, சேனாதிபதி வந்து சுக்கிரன், பசு, அர்க்காதிபதி வந்து சுக்கிரன், பக்ஷி, கோம்யாதிபதி சுக்கிரன், மரம் செடி கொடிகள், தானியாதிபதி செவ்வாய், பொது பூக்கள் பிரஜயமாகும். ராஜாதிபதி குரு சர்ப்பம், நீலாதிபதி நீலாதிவாசாதிபதி செவ்வாய் கிரகங்கள், தானியாதிபதி சூரியம் மக்கடம், பசு நாய்கள் கோபாலன் அனைத்தும் அடங்கும். இந்த வருடம் ராஜான்றதுனால செவ்வாழ பெரும்பாலும் தீ விபத்து, வாகன விபத்து உண்டாகும். புதுமையாக வாகன உற்பத்திகள் புரட்சிகள் உண்டாகும். அரசியலில் சண்டை சத்ருவை, அதனால் பொதுமக்கள் குழப்பம் உண்டாகும். போலீஸ் துறையில் அதிகமாக வருவாய் காட்சியாக அரசன் நோயை கொண்டு உண்டாகும். மந்திரி இதம்மா பேசாமல் இருக்கணுங்க, ஏம்மா பேசாமல் இருக்கணும் அங்கே இருக்கவங்கள. மந்திரி நாட்டில் காய்கறிகள் கனிகள் விலைவாசிகள் உயரும். பொதுமக்களுக்கு ஜீர்ணோதாரண உறுப்புகள் புதுவிதமாக நோய்கள் ஏற்படும். அவ்வாறு அடிக்கடி பெரும்பாலில் வாகனங்கள் விபத்துகள் உண்டாகும். அரசியல் சிந்தித்து செயல்வும். சேனாதிபதி சுக்கிரன், எல்லை போர் யமபயம் எல்லை போர் ஏற்படும். காதல் திருமணங்கள் அதிகமாக நடக்கும். நாட்டில் நல்ல மழை பெய்யும். பயிர்கள் செழிப்பாக இருக்கும். தானியங்கள் நல்ல உற்பத்தியாக இருக்கும். நன்கு விருத்தி அடையும். விவசாயம் செழிக்கும். சுக்கிரன் நல்ல மழைகள் பெய்யும். பயிர்கள் விருத்திகள் பல வகைகள் தானியங்கள் செழிக்கும். பெண்களுக்கு தேவையான வாசன திரவியங்கள், பட்டு சேலைய ரகங்கள், பலவித நூதன ரக ஆடைகள் நன்கு விற்பனை ஆகும். மக்கள் சந்தோஷமாக இருப்பார்கள். காலதாமத்தால் காலத்தில் நல்ல மழை பெய்து நல்ல விளைச்சல், நல்ல வருமானம், பசுக்கள் பசும் பால்கள் கறக்கல், பால் பொருட்கள் உற்பத்தி விற்பனை அதிகரிக்கும். மக்களுக்கு களிப்பாக சுகமாக இருக்கும். சங்கீதம், நாட்டியம், சினிமா கலைஞர் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். செங்கல் சூழியர் உற்பத்திகள் அதிக பயிர்கள் தீ விபத்து சேதமடை உண்டாகும். வடநாட்டில் வெற்றி கிளிகள் அதிகமாக இருக்கும். உணவுப் பொருட்கள் உற்பத்தி நாசமாகும். புண்ணியம் செய்த பயிர்களுக்கு நன்கு விளையும். குரு கரும்பு விளைச்சல் அதிகமாக இருக்கும். மஞ்சள் பொருட்கள் அதிகமாக வருடம் முழுவதும் நல்ல மழை பெய்து நல்ல விளைச்சல், புதுமையாக திரவிய பொருட்கள் என்றது உற்பத்தி அதிகமாகும். பல வகை திரவிய பொருட்கள் விலமாக மல்லிகமாக கிடைக்கும். பவளம் போன்ற ரத்னங்கள் உற்பத்தி அதிகரிக்கும். வைடூரம் அதிகரிக்கும். பொதுவாக நவரத்ன வியாபாரிகள் விருத்தி தங்க விலை ஏற்றும். நாட்டில் சில இடங்களில் பீகார் தண்ணி தட்டுப்பாடால் விளைச்சல்கள் பாதிக்கும். சிவப்பு நிற தானியங்கள் மட்டுமே நல்ல விளைச்சல் தரும். பொதுவாக இரட்டில் நல்ல விளைச்சல் உண்டாகும். பசுக்கள் நன்கு பால்கள் கறக்கும். மக்கள் சுபிட்சமாக இருப்பார். ஆருத்ரா சூரிய பிரவேச ஆனி மாதம். ஆனி மாத ஆரம்பத்தில் வெள்ளி விலை ஏற்றத்தாழ இருக்கும். நல்ல மழை உண்டாகும். தென்மேற்கு பருவமழை நன்கு செழிப்பாக இருக்கும். பயிர் வித்தி அடையும். ஆடு மாடுகள் சுகமாக உண்டும். இவ்வருடு சித்திர சோபகிருத பங்குனி 31ஆம் தேதி சனிக்கிழமை இரவு லக்னத்தில் விருச்சிக லக்னத்தில் கன்னியா லக்னத்தில் நவமாசனத்தில் பிறப்பதால் தண்ணீர் கொண்ட வாகனங்கள் விபத்து அதிகரிக்கும். தென்மேற்கு பருவமழை அதிகரிக்கும். சேதாரமாக உயிர் சேதாரம் உண்டாகும். கிழங்கு எண்ணெய் பொருட்கள் உற்பத்தி அதிகமாகும். ஜேஷ்டா சுத்த பிரதமையில் சுத்த பிரதம வெள்ளிக்கிழமை வருவதால் பெண்களுக்கு ஏற்றம் உண்டாகும். வெகு காலமாக நின்று திருமணம் இவ்வருடு நடக்கும். குளிர் சார்ந்த காற்று வீச சுபிட்சாக உண்டாகும். ஆஷாட சுத்த பஞ்சமி வியாழக்கிழமை வருவதால் மங்களம் சுபிட்சமாக இருக்கும். தெய்வீக காரியங்கள் கும்பாபிஷேகம் அதிகரிக்கும். ஆஷாட சுத்த நவமி சாந்திரமாசம் என்றதால் திங்கட்கிழமை பெண்கள் ஏற்றுவது பெரிதாக நல்ல மழை பெய்யும். உணவு தானியம் உற்பத்தி அதிகமாகும். பசுக்கள் மேன்மை உண்டாகும். ஜவுளி தொழில்கள் நல்ல விருத்தி சுபிட்சமாக இருக்கும். அஸ்மது தேவதா பெணுமோ நம. ஆஷாட சுத்த தசமி என்றால் செவ்வாய்க்கிழமை விளையாட்டுத் துறையில் இந்தியா மக்கள்கள் சாதனை, எலக்ட்ரானிக் பொருட்கள் துறையில் தெவு சரிவு குறையும். மழையினால் பயிர்கள் நாசம் அடையும். சிவப்பு தானியங்கள் மட்டும்தான் அதிகரிக்கும். புதன்கிழமை தை அமாவாசை வருவதால் ஏற்றப்படுவதால் புதுவிதமாக கல்வி முறை நடைபெறும். பச்சை நிறைந்த தானியம் உற்பத்தி, வயலில் காற்று வீசி சுபிட்சமாகும். அஸ்மது தேவதா பினமோ நம. ஆதாயம் அதிகம் இருப்பதால் வருமான துறை செலவு அதிகரித்து சேமித்து குறையும். ஆரோக்கியம் அனாரோக்கியம் என்றது பொதுவாக மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். ராஜபூஜ்யம் ராஜகோபம் இருப்பதால் அரசாங்கத்தில் இடையூறு வரிசையாக பிரச்சனை வழக்குகள் குறையும். துக்கம் சுகம், சுகம் துக்கம் என்றதால் துக்கம் குறைவதால் இருக்கும். பொதுவான மக்களுக்கு குடும்பம் குழப்பம் வாழ்க்கையில் பலவித பிரச்சனைகள் குறைவாகும். பொதுவாக ஒரு ஒரு குடும்பத்துக்கு நிலை அருவானும் என்றதால் உள்ளே அனைத்து நப்ப ராசி அடிப்படையில் அனைத்து ஆதாய விவரங்கள் மொத்தம் சேர்த்து கூட்டி ஆதாயம் அனார் என்றால் அனாரோக்கியம், ஆரோக்கியம் அனாரோக்கியம், ராஜம் ராஜபூஜிதம் ராஜகோபம் சுகம் துக்கம் என்றது ஆவேதம் அறியலாம். இது அதாவது வந்து குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி. சித்திரை 1ஆம் தேதி புதன்கிழமை உதயம் நாளைக்கு இருந்தால் பகல் 1 மணிக்கு குரு பகவான் மேஷத்திலிருந்து ரிஷபத்தில் செல்கிறார். சனிக்கிழமை பங்குனி 15 29 3ஆம் மாதம் சூரிய உதயத்தில் சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு செல்கிறார். ராகு கேது பயிற்சி இவ்வருடு புதன்கிழமை 28 நாளிகை வாக்கிய பஞ்சாபடி குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு சஞ்சரிக்கிறார். இவ்வருடம் வாக்கிய பஞ்சாபடி சனி பயிற்சி ராகு கேது பயிற்சி கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சந்திரகிரகணம் ஸ்வஸ்தி ஸ்ரீ மங்களகரணாம குருநாம சம்பசம் புரட்டாசி மாதம் 2ஆம் தேதி 18 புதன்கிழமை காலை என்று 7:11 STT மணி முதல் பகல் 8:47 வரை நிகழும் புரட்டாதி நட்சத்திரம் நிகழும் ராகு கிரகஸ்தபதி சந்திர கிரகணம். அப்போது பெரும்பாலும் ஆட்சி ஆப்பிரிக்கா, வட அமெரிக்கா, இந்தியாவில் பெருங்கல் ஆர்டிக்கல் ஆடிட்டர்கள் ஆகிய பகுதியில் கிரகணம் தெரியாது. இந்தியாவில் கிரகணம் தெரியாது. சூரிய கிரகணம் அதுவும் இந்தியாவில் தெரியாது. ரைட்டு விடுங்க, தெரியாது என்ன வேணாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பொங்கல் இந்த வாட்டி வந்து புலி மேலே வருது.
புலி மேலே பொங்கல் வர்றது. அடுத்தது ராசி, அவங்கவுங்க ராசி படிச்சிடுறேன், எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. எல்லா வித தோஷங்கள் நிவர்த்தியாகும். தினசரி சொல்ல வேண்டிய மந்திரங்கள்: சூரியன் அனைத்து நவக்கிரக தோஷ காயத்ரி மந்திரங்கள் ஜபித்தால் அனைத்து தோஷங்கள் நிவர்த்தியாகும். அஸ்வினி, பரணி, கிருத்திகை 1ஆம் பாதம். இந்த வருடம் செய்ய வேண்டிய பரிகாரம்: செவ்வாய்க்கிழமை இன்று முருகருக்கு நெய் விளக்கு ஏற்றி வந்தால் சிறப்பாக இருக்கும். ரிஷபம், கிருத்திகை, ரிஷபம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம். ரோகிணி, மிகசீர்ஷம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம். இந்த வருடம் வியாழக்கிழமை அன்று திருச்செந்தூர் முருகர் ஆழ்வாரில் திருநகரத்தில் பெருமாளை தரிசித்து வந்தால் 60 நன்மைகள் ஏற்படலாம். மிதுனம், மிகசீரிஷம், ஆருத்ரா. பிரதி வியாழக்கிழமை குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்ற வேண்டும். வியாழக்கிழமை அன்று ஆலங்கோடிக்கு சென்று வந்தால், தரிசித்து வந்தால் மொத்தமாக இவ்வருடம் 65% நன்மைகள் ஏற்படலாம். கடகம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம் கடகராசிக்காரங்க. பிரதி சனிக்கிழமை சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் இல்லைன்னா ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் ஏற்றி வந்தால் இவ்வருடம் 65% நல்லா இருக்கும். சிம்மம், மகரம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். பிரதி வியாழக்கிழமை அவங்களுக்கும் குரு பகவான் நெய் தீபம். மாசி மாதம் உங்களோட நட்சத்திரம் அன்னைக்கு ஆயுஷ் ஹோமம் செய்யணும். சிம்மம், மகம், பூரம், உத்திரம் இவங்க வந்து. கன்னி, இவ்வருடம் உங்களோட ஜென்ம நட்சத்திரம் அன்று கற்பக விநாயகரை தரிசித்து வந்தால் பிரதி புதன்கிழமை அன்று விநாயகர், வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் விஷ்ணு துர்கைக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வந்தால் 70 நன்மைகள் ஏற்படும். 70% நன்மைகள் ஏற்படும். துலாம், சித்திரை, சுவாதி, விசாகம். மாசி மாதம் உங்களோட ஜம்ம நட்சத்திரம் அன்று ஆயுஷ் ஹோமம், மிருத்யுஞ்சய ஹோமம், தன்வந்திரி ஹோமம் செய்து வந்து வியாழக்கிழமை அன்று திருச்செந்தூர் முருகன் சென்று பால் அபிஷேகம் அல்லது பன்னீர் அபிஷேகம் செய்து வந்தால் பிரதி வியாழக்கிழமை குரு பகவானுக்கு நெய் விளக்கு ஏற்ற வேண்டும். மொத்தம் 55% நன்மைகள் பெறலாம். விருச்சிகம், விசாகம், அனுஷம், கேட்டை. பிரதி சனிக்கிழமை சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம், ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் ஏற்ற வேண்டும். ஒரு முறையான உங்கள் ஜென்ம நட்சத்திரத்திற்கு ஆஞ்சநேயருக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். தனுசு, மூலம், பூராடம், உத்திராடம் 1ஆம் பாதம். பிரதி வியாழக்கிழமை குரு பகவானுக்கு நெய் விளக்கு ஏற்றி வர வேண்டும். 60 தான் நன்மைகள் நடக்கும். மகரம், பிரதி சனிக்கிழமைக்கு இது செய்யணும். பூர்வாதிபதி வந்து சனி தாக்கத்தில் இருப்பதால் அவங்க வந்து மகம், உத்திரம், திருவோணம், அவிட்டம் என்ற நட்சத்திரக்காரங்க சனிக்கிழமை அன்னைக்கு நல்லெண்ணெய் தீபம் ஆஞ்சநேயருக்கு ஏற்றி பெருமாளை தரிசிக்கணும். கும்பம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி சனிக்கிழமை அன்று ஆஞ்சநேயருக்கு நல்லெண்ணெய் தீபம், குரு பகவானுக்கு நெய் தீபமும் சகல நன்மைகள் ஏற்படும். மீனம், புரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி சித்திர மாதம் 1ஆம் தேதியிலிருந்து குலதெய்வ பூஜை சிறப்பாக செய்துவிட்டு பங்குனி மாதம் உங்களோட நட்சத்திரம் அன்னைக்கு ஆயுஷ் ஹோமம் செய்ய வேண்டும். பிரதி சனிக்கிழமை நல்லெண்ணெய் தீபம் ஏற்ற வேண்டும். குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றினால் 65 நன்மைகள் நடக்கும். வேற என்ன தெரிஞ்சுக்கணும் இந்த இதில் பஞ்சாயத்தில் உங்களோட ராசி?